நம்ம பக்தி சூப்பர் சிங்கருடைய கிராண்ட் ஃபினாலேவை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே பிரம்மாண்டமா முடிவடைஞ்சிருக்கு. இதுல இருந்த நடுவர்கள் மற்றும் மாபெரும் இசை ஜாமான்கள் முன்னிலையில இதற்கு ஃபைனலிஸ்டா தேர்ந்தெடுக்கப்பட்ட 6 போட்டியாளர்களுமே தங்களுக்கு பிடிச்சமான பக்தி பாடல்களை எடுத்தது வேற லெவல்ல பாடி சாமையா ஆசிருந்தாங்க. இந்த நிலையில நம்ம சேனல்ல ஏற்கனவே அப்டேட் பண்ணியிருந்த மாதிரியும் மக்கள் கணிப்புப்படியும் ஷ்ரவன் நாராயணன் அவர்கள் தான் இந்த பக்தி சூப்பர் சிங்கருடைய டைட்டில் வினரா வெற்றி பெற்றிருக்காரு. அது தொடர்ந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான ஏழை திறமையான போட்டியாளரான அலைனா ஷாஜித் அவர்கள் நம்ம சேனல்ல ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ரன்னரப்பா வெற்றி பெற்றிருக்காங்க. அதற்கு அடுத்தபடியா இதுல அற்புதமா பாடிய கார்த்திக் நாராயணன் மற்றும் பவித்ரா அவர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து செகண்ட் ரன்னரப்பா வெற்றி பெற்றிருக்காங்க. இப்படி இந்த பக்தி சூப்பர் சிங்கர்ல ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தி வெற்றி பெற்ற எல்லா போட்டியாளர்களும் வாழ்க்கையில மேன்மேலும் வளர்ந்து சினிமால பாடணுன்றதுக்காக எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல வெற்றி பெற்ற போட்டியாளர்கள் மட்டும் இல்லாம இதுல இருக்க மொத்தம் 6 Finalist போட்டியாளர்களான ஷ்ரவன், அலினா, கார்த்திக், பவித்ரா, மௌஷிகா மற்றும் Akila இவங்கள உங்களுக்கு யாரும் ரொம்பவும் பிடிக்கும்ன்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.